வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோடி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? சுபாவம். அதாவது ஒரு துறவி வந்து கங்கையில் குளிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து ஒரு தேள் வந்து தண்ணியில் தத்தளிச்சுக்கிட்டு இருந்தது. இவர் உடனே அதை எடுத்து அப்படியே கரையில் விட்டார். விட்ட உடனே அவரையே இது வந்து நல்லா கொட்டிடுச்சு. இவர் வந்து வலி தாங்க முடியாமல் அப்படியே துடிச்சார். அந்த நேரம் பார்த்து தேளும் மறுபடியும் அந்த தண்ணியில் விழுந்துருச்சு. இவர் இருந்தாலும் அதை திருப்பி எடுத்து கரையில் விட்டார். திருப்பியும் கொட்டுச்சு. கொட்டின உடனே திருப்பியும் வலி தாங்க முடியாமல் இருந்தது. இப்படியே அவர் எடுத்து கரையில் விடுறது, இவரை கொட்டுறது, திருப்பி விழுறது, இப்படியா இருந்தது. அப்புறம் ஒரு தடவை எடுத்து இவர் கரையில் விட்டார். விட்ட உடனே பக்கத்தில் இருந்த ஒருத்தர் கேட்டார், என்ன நீங்கள் எதுக்கு இந்த தேளை எடுத்து காப்பாற்றுறீங்க, அதுதான் உங்களை கொட்டுதே, என்ன அப்படி இருக்கிறப்ப நீ ஏன் திருப்பி திருப்பி அதை காப்பாற்றுறீங்க அப்படின்ன உடனே, இது வந்து கொட்டுறது வந்து அதோட சுபாவம், தேளோட சுபாவம் கொட்டுறது, காப்பாற்றுறது வந்து என்னோட சுபாவம் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், இந்த மாதிரி நம்ம காப்பாற்றிக்கிட்டு இருந்ததுனால இந்த தடவை வந்து தேள் கொட்டலை பாருங்கள், அது பாட்டுக்கு அப்படியே போயிடுச்சு அப்படின்னு. அதாவது யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம வந்து நம்மளோட சுபாவத்தை மாற்றிக்க கூடாது. ஒருத்தர் வந்து ரொம்ப பகைமையாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்மளும் வந்து நம்மளோட குணத்தை மாற்றிக்கிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஏற்ற மாதிரி அவங்கக்கிட்ட திருப்பிட்டு போகிறாங்களா, நம்மளும் அப்படி இருப்போம், இல்லை நம்மளை வெறுப்பை காட்டுறாங்களா நம்மளும் காட்டுவோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம சுபாவம் போலயே நம்ம எப்போ ஒரு அன்பான ஒரு இதோடையே நம்ம இருந்தோன்னா, நம்ம ஒரு எப்பயுமே நல்ல சுபாவமாக இருந்தாங்கன்னா எதிராளி கூட அவங்களோட சுபாவத்தை மாற்றிக்குவாங்க. அதாவது கடைசியில் எடுத்து விடுறப்ப பாருங்கள், தேள் வந்து திருப்பி கொட்டாமல் அப்படியே போயிடுச்சு. அந்த மாதிரி நம்ம நல்ல குணத்தோடு இருந்தோன்னா நம்ம எதிராளி கூட அவங்களோட குணத்தை, அவங்களோட சுபாவம் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எப்பயுமே உங்கள் சுபாவத்தை கைவிடாதீங்க. வாழ்த்துக்கள்.